இந்த மாதிரி ஓலை கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டு டைப்பில் செய்யலாம். கருப்பட்டிலையும் சீனிலையும் செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கிலோ அளவுக்கு சிறுபயிறு எடுத்து வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு கருப்பட்டி இடித்து சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி பாகு காய்க்க வேண்டாம், கரைஞ்சி வந்தால் போதும். இதில் நம்ம ரெண்டு விதமாக கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதனால ரெண்டு பாகு காய்ச்சிக்கிடணும். இப்போ இது நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் உள்ள மண் தூசி எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 கிலோ பச்சரிசிக்கு 300 கிராம் அளவுக்கு கருப்பட்டி அளவு கரெக்டாக இருக்கும். இந்த இனிப்பு போதும். இனிப்பு அதிகமாக வேணும்னா கூட 100 கிராம் அளவு கருப்பட்டி இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா பாகு கொதித்த பிறகு தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் 1 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் 300 கிராம் அளவுக்கு சீனி போட்டுக்கிடலாம். சீனி நல்லா கொதித்து நம்ம போட்டிருக்க சீனி அவ்வளவும் தண்ணியிலே நல்லா கரைஞ்சி பபுள்ஸாக வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாகு பதத்துக்கு வர வேண்டாம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பை இப்போ போட்டு 2 பல்ஸ் மூடில் வச்சு திரிச்சிக்கோங்க. இப்போ திரிச்சதை நல்லா பிடச்சி எடுத்துக்கோங்க. இந்தளவு ஒன்று ரெண்டாக திரிச்சா போதும். தூசி எதுவும் இல்லாமல் நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவை நம்ம 2 பங்காக பிரிச்சுக்கிறோம். 1/2 கிலோ அரை கிலோவாக. அதில் நம்ம திரித்து வச்சுருக்க பருப்பையும் பொட்டுக்கடலை 50 50 போட்டு தனியாக வச்சுக்கிடலாம். இப்போது ஒரு 1/2 கிலோ மாவை எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பட்டி பாகை ஊற்றி நல்லா திக்காக பிணைஞ்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம பிணையும் போதே நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். இந்தளவு நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ சீனி பாகில் ரெடி பண்ணலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க 1/2 கிலோ மாவில் சீனி பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதே மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சி வச்சுக்கிடலாம். ரொம்ப லூஸ் ஆகாமல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் ஒரு அரை மணி நேரத்தில் ஊறட்டும். இப்போ ஓலையை எப்படி பிரித்து எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் ஓலை இருக்கும். இதில் நிறைய தூசிலாம் இருக்கும். இதை நல்லா துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கலாம். தண்ணி படக்கூடாது. நல்லா தொடச்சி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா எடுத்த ஓலையில் நுனி பகுதியை கட் பண்ணிவிட்டு ஒரு அரை அடி ஸ்கேல் அளவுக்கு வர அளவுக்கு நல்லா கட் பண்ணி தனியாக வச்சுக்கிடலாம். இப்போ மாவு எப்படி உள்ளே வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து உள்ளே மாவு வச்சு இன்னொரு ஓலையை வச்சு நல்லா சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றி உள்ளே அழுத்து விட்டுக்கிடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா ஓலையிலையும் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவெல்லாம் இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெந்துடும். நல்லா சுட சுட இருக்கும்போது இந்த மாதிரி பிரித்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.